அன்பு உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தில் இளம்பிறை போலுமே ஏற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் ஸ்ரீ அருள்மிகு செம்பையனார் துணை. குருவே சரணம். குருவின் திருவடியே சரணம். குருவே துணை. குரு வாழ்க. நிகழும் ஸ்ரீ விசுவாவசு வருடம் ஐப்பசி மாதம் பதினொன்றாம் நாள் செவ்வாய்க்கிழமை அக்டோபர் இருபத்தி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்றைய கோல்சாரம். திதி சஷ்டி காலை எட்டு மணி ஒரு நிமிடம் வரை, பின்பு சப்தமி. நட்சத்திரம் பூராடம் பிற்பகல் மூன்று மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் வரை, பின்பு உத்திராடம். நாமயோகம் சுகர்மம் காலை ஏழு மணி பதினான்கு நிமிடம் வரை, பின்பு திருதி. கரணம் தைத்துளை காலை எட்டு மணி ஒரு நிமிடம் வரை, பின்பு கரசை. நேத்திரம் ஜீவன், நேத்திரம் ஒன்று ஜீவன் அற. அமர்தாதி யோகம் சித்த யோகம் பிற்பகல் மூன்று மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் வரை, பின்பு பிரபாலிரிஷ்ட யோகம். வாரசூலை வடக்கு காலை பத்து மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் வரை. பரிகாரம் பால். சூரிய உதயம் காலை ஆறு மணி ஐந்து நிமிடம். சூரிய அஸ்தமனம் மாலை ஐந்து மணி நாற்பத்தி எட்டு நிமிடம். ராகு காலம் மாலை மூன்று மணி ஐந்து நிமிடம் முதல் நான்கு மணி முப்பத்தி ஐந்து நிமிடம் வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி ஐந்து நிமிடம் முதல் பத்து மணி முப்பத்தி ஐந்து நிமிடம் வரை. குளிய காலம் மதியம் பனிரெண்டு மணி ஐந்து நிமிடம் முதல் ஒரு மணி முப்பத்தி ஐந்து நிமிடம் வரை. சிராத்த திதி சப்தமி. சந்திராஷ்டமம் மிருகசீரிஷம் திருவாதிரை. நல்ல நேரம் காலை ஏழு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் எட்டு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. மாலை நான்கு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. லக்கினம் சுவாதி ரெண்டு, சூரியன் சுவாதி ரெண்டு, சந்திரன் பூராடம் மூன்று, செவ்வாய் விசாகம் நான்கு, புதன் அனுஷம் ஒன்று, குரு புனர்பூசம் நான்கு, சுக்கிரன் சித்திரை ஒன்று, சனி பூரட்டாதி நான்கு, ராகு பூரட்டாதி ஒன்று, கேது பூரம் மூன்று, மாந்தி திருவோணம் நான்கு. லக்கினம் சூரியன் துலாம், செவ்வாய் புதன் விருச்சிகம், சந்திரன் தனுசு, மாந்தி மகரம், ராகு கும்பம், சனி மீனம், குரு கடகம், கேது சிம்மம், சுக்கிரன் கன்னி ராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள். என்றும் உங்கள் அன்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து.